Hi, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நல்லா இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை ஸ்பைங் பண்ணுறாங்களா, உங்களை ரகசியமாக வாட்ச் பண்ணுறாங்களா, அப்சர்வ் பண்ணுறாங்களா? ஓகே, அதை தான் பார்க்க போகிறோம். சீக்ரெட்டாக உங்கள் பர்சன் உங்களை வாட்ச் பண்ணுறாங்களா, அப்சர்வ் பண்ணுறாங்களா, ஸ்பையிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அப்படின்னா அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவா இருக்கும் அதையும் பார்க்கலாம். ஓகே, ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். First card, Eight of Cups, Ten of Cups, Ace of Cups, Star card, Chariot reversed, Ace of Swords, Ten of Swords, Knight of Wands, High Priestess. Okay, bottom of the deck, Two of Pentacles. Okay, இப்போ இந்த ஸ்ப்ரெட்ஸ் வச்சு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம் உங்கள் பர்சன் உங்களை ஸ்பையிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத. அண்ட் அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓகே, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ரீடிங் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆகலை, மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ரீடிங்குள்ளே போகலாம். உங்கள் பர்சன் உங்களை ஸ்பைங் பண்ணுறாங்களான்னு கேட்டிருந்தோம் யூனிவர்ஸ் கிட்ட. ஓகே, ஹை பிரிஸ்டஸ் கார்ட்ஸும் வந்திருக்கு. And bottom of the deck வந்து டூ ஆஃப் பென்டகல்ஸும் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எஸ், அவங்க உங்களை குவைட்டாக ரொம்ப சீக்ரெட்டாக ஸ்பைங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓப்பனாக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. உங்களோட ஸ்டோரிஸ் பார்ப்பாங்க. ஒரு ரொம்ப சீக்ரெட்டிவாக தான் எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஓகே, உங்களோட டிபியை பார்ப்பாங்க, உங்களோட ஸ்டேட்டஸ் அது எல்லாத்தையுமே, நீங்கள் போடுற ஸ்டோரிஸ், ரீல்ஸ் எல்லாத்தையுமே என்ன போஸ்ட் நீங்கள் ஷேர் பண்ணாலுமே அதை வந்து ரொம்ப சைலண்ட்டாக செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து இப்போ என்ன மாதிரி ஒரு மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனசுக்கும் மைண்டுக்கும் இடையில சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுது, மைண்ட் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ எதை வந்து எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியாமல் ஒரு ஸ்ட்ரகிளிங் எனர்ஜியில் தான் அவங்க இருக்காங்க. ஓகே, மெசேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி வந்து தினமுமே அவங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. காண்டாக்ட் பண்ணலாமா, கால் பண்ணலாமா, நம்மளே கால் பண்ணி பேசுவோமா, நம்மளே மெசேஜ் பண்ணுவோமா அப்படிங்கிற தாட் எல்லாமே தினம் தினம் வந்துக்கிட்டே இருக்குது அவங்களுக்கு. ஓகே, ஸோ ஸ்பையிங் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ். ஓகேங்களா? உங்களுக்கே தெரியாமல் உங்களை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கீனாக வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க உங்கள் பர்சன். ஓகே, அடுத்து இந்த எயிட் ஆஃப் கப்ஸும் வந்திருக்கு, டென் ஆஃப் கப்ஸ். ஓகே, இந்த உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏன் இந்த நோ கான்டாக்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, எமோஷ்னலி ஓவர்லோட். ஓகேங்களா? அவங்க வந்து காயப்பற்றக்கூடாது, ஹர்ட் ஹர்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்காங்க. ஓகே, ரொம்ப வந்து அவங்க நிறைய எமோஷ்னலி நிறைய பேர்டன்ஸை வந்து அவங்க சுமந்துட்டுருக்காங்க. நிறைய மனசுக்குள்ள ஏக்கங்கள், நிறைய வலிகள் எல்லாமே இருக்குது அவங்களுக்குள்ள. ரொம்ப ஹர்ட் ஆகிட்டுருக்காங்க. ஸோ அந்த அந்த ஹர்ட்டை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போது நம்ம வந்து விலகலை, இப்போ ஒரு நோ கான்டாக்ட்குள்ளே போகலை, இப்போ இவங்களை விட்டு விலகி போகலைன்னா இன்னுமே நமக்கு வந்து காயம் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் முழுசாக உங்களை விட்டு வாக்கவே பண்ணலை. எமோஷ்னலி கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் இருக்காங்க. பட் ஃபுல்லாலாம் அவங்க வந்து வாக்கவே பண்ணலை. ஏன்னா அடுத்து பார்த்தோன்னா ten of cups, ace of கப்ஸ்னு வரிசையில் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங் எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டை மீன் பண்ணுற கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ அதனால் உங்களை வந்து அவங்க ஒரு லைஃப் பார்ட்னராக பார்க்குறாங்க. உங்கள் கூட ரொம்ப ஒரு ஹாப்பினஸை வந்து இமேஜின் பண்ணின ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. அவங்களோட லவ் இன்னுமே வந்து ஸ்டில் பியோர் அண்ட் அலைவ். ஓகேங்களா? அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். இந்த ரிலேஷன்ஷிப் எண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற தாட் வந்து அவங்களுக்கு இருக்குது. அந்த சோல் லெவல் ஃபீலிங் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, உங்களை விட்டு போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றா சேர்ந்து இருந்தோன்னா இன்னுமே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஹர்ட் அதிகமாகும், காயங்கள் அதிகமாகும். இப்போ ஒன்றா இருந்தோன்னா இதுக்கப்புறம் ஒரு நிரந்தர பிரிவு கூட ஏற்பட்டுடலாம். அதனால இப்போ கொஞ்ச நாள் விலகியே இருப்போம் அப்படிங்கிறது தான். ஓகே, அவங்களுக்கு வந்து உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் வந்து போகலை. ஓகே, உங்கள் மேலே இருக்கிற அன்பு, பாசம், காதல் எதுவும் போகலை. பட் எல்லாத்தையுமே சப்ரெஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அது தெரியுது. அண்ட் ரீயூனியனுக்கான ஹோப் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஓகே, ஏன்னா நீங்கள் தான் அவங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் எனர்ஜியாக இருக்கீங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து டைம் வந்து ஹீல் பண்ணும் இந்த ஒரு டிஸ்டன்ஸை, இந்த ஒரு வலி நிறைந்த இந்த பீரியடை வந்து கண்டிப்பாக காலம் சரி பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த சுச்சுவேஷன் இப்படியே இருக்காது, இது இப்படியே கண்டினியூ ஆகாது, இது கண்டிப்பாக சரியாகும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? உங்களோட ஹாப்பினஸ்ஸை வந்து ஸ்பை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மிக்சட் ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ளே வருது. ஓகே, நீங்கள் ஹாப்பியாக இருக்கு, நம்ம இல்லைன்னா கூட இவங்க ஹாப்பியாக இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான தாட்லாம் கூட அவங்களுக்குள்ளே வருது. ஓகே, அண்ட் சேரியட் கார்ட் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து எந்த டைரெக்ஷனில் போகிறதுன்னு தெரியல, ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்காங்க, ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காங்க, ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் இருக்குது, ஈகோ நிறையா இருக்குது, ஈகோ அண்ட் எமோஷன்ஸ் ஃபைட் நடக்குது. மனசு ஒன்று சொல்லுது, மைண்ட் ஒன்று சொல்லுதுன்னாலே ஈகோ அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். சந் கண்டிப்பாக வந்து சந்தேகமே இல்லாமல் அவங்களுக்குள்ள ஈகோவும் அதிகமாக இருக்குது. மூவ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட மூவ் பண்ணணும், உங்களை காண்டாக்ட் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும், பேசணுங்கிற ஆசை எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க கையில் இப்போ கண்ட்ரோல் இல்லாத மாதிரி, அவங்களால எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க. எந்த டைரெக்ஷனில் போகிறது அப்படின்னு தெரியாத ஒரு நிலமையில அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? இந்த சைலன்ஸை வந்து அவங்க ஹர்ட் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க வந்து இப்போ இருக்கிற இந்த சைலன்ஸ் பீரியட், இந்த நோ கான்டாக்ட், இந்த செப்பரேஷன், இது எல்லாமே வந்து காயப்படுத்துதுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. உங்களையும் காயப்படுத்துது, அவங்களையுமே காயப்படுத்துதுங்கிறது தெரியுது. இதோட முடிஞ்சிருச்சா இந்த ரிலேஷன்ஷிப், அவ்வளோதானா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்தாலுமே அவங்களால இல்லை இது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத கம்ப்ளீட் க்ளோஷரை கொண்டு வர முடியல. அது கம்ப்ளீட் க்ளோஷர் அப்படின்னு அவங்களால நினைக்கக்கூட முடியல. ஓகே, முடிஞ்சு அந்த எண்டிங் ஃபீல் இருந்தாலுமே நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ரொம்ப வலி வேதனைகள் எல்லாமே ஒரு மாதிரி. இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகுமா ஆகாதாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. கம்ப்ளீட் இது கம்ப்ளீட்டாக பிரேக் ஆகிடுச்சு, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இனிமேல் தொடராது, இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படிங்கிறத அவங்களால வந்து அந்த ஒரு அந்த கன்க்ளூஷனுக்கு வர முடியல. அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில தான் இருக்காங்க. ஓவர் திங்கிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே, அதான் இப்போ மெசேஜ் பண்ணலாமா வேண்டாமா, கான்டாக்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்களுக்குள்ள கேள்விகள் வருது, அந்த சந்தேகங்கள் வருதுங்கும் போதே அவங்களுக்குள்ள ஓவர் திங்கிங் வந்துக்கிட்டே இருக்குது. ந நடந்த பாசிட்டிவ், உங்களுக்குள்ளே நடந்த பாசிட்டிவ் விஷயங்களையும் நினைக்கிறாங்க, நெகட்டிவ் விஷயங்களையும் நினைக்கிறாங்க. பாசிட்டிவான விஷயங்களை நினைக்கும் போது கான்டாக்ட் பண்ணலான்னு தோணுது, நெகட்டிவான விஷயங்களை நினைக்கும் போது வேண்டான்னு தோணுது. ஸோ ஓவர் திங்கிங், பாஸ்ட்டை பற்றி நிறைய ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கில்ட்டும் இருக்குது அவங்களுக்குள்ள, கில்ட் இருக்குது, ரொம்ப ரெக்ரெட் ஃபீலும் இருக்குது. தப்பு பண்ணிட்டோமோ, கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமோ அப்படிங்கிற ஃபீல் இருக்குது. ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. நம்ம இதை ப பேசியிருக்கக்கூடாது, இதை சொல்லியிருக்கக்கூடாது, இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான குற்ற உணர்ச்சியுமே அவங்கக்கிட்ட இருக்குது. சில உண்மைகளை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னும் மனசு வந்து அவங்கக்கிட்ட மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது, உண்மைகள் எல்லாம் சொல்லிடணும் அப்படின்னு. பட் அதுக்கான தைரியமும் அவங்கக்கிட்ட இல்லை. ஓகே, மனசு வந்து உண்மையை சொல்லணும்னு சொல்லுது, மனசுக்கு மனசில் வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லிடணும், வெளிப்படையாக இருக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபர்தராக கண்டினியூ பண்ணணுங்கிற ஆசை எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கான தைரியம் இல்லை. ஓகேங்களா? ஒரு சடனாக அவங்கக்கிட்டேருந்து அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, சடனாக ஒரு ஆக்ஷன் அவங்கக்கிட்டேருந்து வரும். ஒரு இம்பல்ஸ் ஆக்ஷன் வந்து அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்கள மீறி, அவங்க ஈகோவை மீறி, அவங்க ப்ரைடை மீறி உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரியாக்ஷன் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு வரப்போகுது. யார் மூலியமாகவோ ஒரு கான்டாக்ட், எப்படியோ உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறாங்க, பண்ணிடுவாங்க. அது அது வந்து ஷோராக தெரியுது. சோஷியல் மீடியாவில் வந்து உங்களோட போஸ்ட் ஆர் உங்களோட ரீல்ஸ், உங்களோட ஸ்டோரி ஏதோ ஒன்றுக்கு வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் உங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், லைக் பண்ணலாம், அதுக்கு ரிப்ளை பண்ணலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து அவங்க உங்ககிட்ட அவங்களோட ரியாக்ஷனை காட்ட போகிறாங்க.
அன்எக்ஸ்பெக்டடாக நீங்களே எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க ஏதோ ஒரு விதத்தில். ஓகேங்களா? Most probably late night text வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? லேட் நைட்டில் அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப உங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நைட்டில் தூங்குறதில்ல, நைட்டில் தான் உங்களை பற்றின தாட்ஸ் வந்து அதிகமாகுது. டே டைமில் ஒர்க் பிஸி அப்படி இப்படின்னு அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லலாம் கான்சன்ட்ரேட் பண்ணாலுமே நைட் டைம் வந்து ரொம்பவே உங்களை மிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் லேட் நைட் அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப எமோஷனாக ஆக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப எமோஷனாக உங்ககிட்ட பேசலாம், ரொம்ப எமோஷ்னலி அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ வரைக்கும் எந்த பிளானும் இல்லை அவங்கக்கிட்ட. ஓகேங்களா? பட் சடனாக ஏதாவது ஒரு ஆக்ஷன் இருக்கும். நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால சடனாக அவங்க ஏதாவது வந்து ஒரு ஆக்ஷனில் இறங்குவாங்க. இப்போ வரைக்கும் ஸ்டேபிளாக அவங்க இல்லை. ஓகேவா? ஹாட் அண்ட் கோல்டு எனர்ஜி தான் இருக்குது. பட் திடீர்னு உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, திடீர்னு அவங்க கிட்டேருந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் காண்டாக்ட் வரும். அப்போ ரொம்ப எமோஷனாக அவங்க உங்ககிட்ட பேசலாம். எமோஷ்னலி அவங்களோட ஃபீலிங்ஸ் உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இன்னும் உங்களை விடலை, ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களை விட்டு என்னால் போக முடியல, என்னால் மூவ் ஆன் பண்ண முடியல, எனக்கு நீங்கள் வேணும், ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. சைலண்ட்டாக நான் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். உங்களை கவனிக்காமல் இல்லை, நீங்கள் செய்கிறது எதையும் கண்டுக்காமலாம் நான் இல்லை, எல்லாமே எனக்கு தெரியும். நீங்கள் எங்கே போகிறீங்க, வரீங்க, பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, யார் கூட பேசுகிறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணுறேன். ஆனால் அடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சைலண்ட்டாக நான் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் உங்களை ஸ்பைங் பண்ணுறாங்களான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக பண்ணுறாங்க. சீக்ரெட் எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ சீக்ரெட்டாக அவங்க வந்து உங்களை ஸ்பையிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மூலியமாக இருக்கலாம், சோஷியல் மீடியா ஆர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? உங்களோட போஸ்ட், உங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே, உங்களோட ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, நோ கான்டாக்டில் இருக்காங்க, அவங்க உங்களை கண்டுக்கலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப நல்லா உங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க, கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகே, அவங்களோட லவ் ஃபீலிங்ஸ் இப்போ எப்படி இருக்குது? Still strong. Okay, அதில் டவுட்டே வேணாம். ஸ்டில் அந்த ஃபீலிங்ஸ் அலைவாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, சடனாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் are மோர். ஓகேங்களா? பட் கன்ஃபியூஸ்டு டோன் தான். ஒரு ஒரு எமோஷ்னலி அவங்க வந்து பேசுவாங்க. இப்போ வரைக்கும் அவங்கக்கிட்ட கிளாரிட்டி இல்லை, இப்போ வரைக்கும் அவங்க ஸ்டேபிளாக இல்லை, கன்ஃபியூஸ்ட் எனர்ஜியில் தான் இருக்காங்க. டூ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து அவங்க ஒரு ஜக்லிங் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்காங்கங்கிறத நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ கமிட்மெண்ட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் ஸ்டேபிளாக அவங்க எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கலை. அவங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு ஹீலிங் தேவைப்படுது. பட் இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பழைய மாதிரி மாறும், இந்த ரிலேஷன்ஷிப் லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது. ஹீலிங் முடிஞ்சதுக்கப்புறம் சடனாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா எனக்கு தோன்றுது. ஓகேங்களா?
இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகுது, உங்கள் சுச்சுவேஷனுக்கு வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு யாரோ ஒருத்தருக்கானது. வேறு ஏதாவது ஒரு ரீடிங் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங். ஓகேங்களா? இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங். நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ தான் யூனிவர்ஸ் வந்து இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அண்ட் இது வந்து எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, மேல் ஃபீமேல் அப்படின்னு எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. அண்டு மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட கரியர் அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் for paid personal reading. Okay, thank you.